തമിഴ് ജനത കൂടുതൽ താമസിക്കുന്ന ഇടങ്ങളിലൊന്നാണ് മൂന്നാറിലെ തോട്ടം മേഖല. വിവിധ ആവശ്യങ്ങൾക്കും ആനുകൂല്യങ്ങൾക്കുമൊക്കെയായി ഇവർ ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ഹാജരാക്കേണ്ട സാഹചര്യമുണ്ടാകാറുണ്ട്. എന്നാൽ ഈ ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കുന്നതിൽ കാലതാമസം നേരിടുന്നുവെന്നാണ് മൂന്നാറിലെ തോട്ടം മേഖലയിൽ നിന്നുയരുന്ന പരാതി.
மூணாறில் இன்றைக்கி தோட்டம் தொழிலாளருடைய பிள்ளைகளும் காலனியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கி டென்த்தும் ப்ளஸ் டூ எல்லாம் முடிச்சிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு மேக்ஸிமம் இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆளுகள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வில்லேஜ் ஆஃபீஸில் போய் இல்லை தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு அவங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கேட்டால் இன்றைக்கி நூறுக்கும் மேற்பட்ட ஜாதி சர்டிஃபிகேட்டு கொடுக்காம இன்றைக்கி வில்லேஜ்லேயும் தாலுக்குலேயும் கெட்டி கிடக்கு. பாவப்பட்ட தோட்டம் தொழிலாளி பிள்ளைகள் அடுத்த படிப்புக்கு இப்போ டென்த்து முடித்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகணும். அதே மாதிரி ப்ளஸ் டூ முடித்தவங்க ஹையர் எஜுகேஷன் போகணும். இது போகிறதுக்கு அவங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கேட்டால் எஸ்டேட் இருக்கக்கூடிய தொழிலாளிகளை இன்றைக்கி வில்லேஜ்லேயும் தாலுக்குலேயும் நிரந்தரம் அவங்கள இந்த சர்டிஃபிகேட் கொடுக்காம அவங்கள வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் போயிட்டு வரும்போது அவங்க எஸ்டேட்டு வேலையை களைஞ்சி அவங்க வில்லேஜுக்கும் தாலுக்குக்கும் போகும்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ரூபா செலவாக்கி அவங்க போகும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு கொடுக்கப்படாமல் அவங்கள அலக்களிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி மூணாறு பகுதியில் தேவிகுளம் பகுதியில் இருக்குது. அதனால் உடனடியாக தொழிலாளர் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஜாதி சான்றிதழ் உடனடியாக கொடுக்கணும். மட்டும் இல்லை, அவங்க கேட்குறது பெற்றோர்கள் ப படித்த சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. தோட்டம் தொழிலாளர் படிக்காத எத்தனையோ தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்க படிக்காத படிக்காத இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பெற்றோர்கள் எப்படி அவங்க படித்த சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? அப்போ இதை உத் உத்தரவாதப்பட்ட அதிகாரிகள் அதை தொழிலாளர்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்குள்ள நடவடிக்கை உடனடியாக உண்டாகணும். மட்டும் இல்லை, இது உடனடியாக உண்டாகலைன்னு சொன்னால் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையில் மூணார் மாட்டுப்பட்டி மண்டலம் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையில் தாலுகா ஆஃபீஸ் முன்பாக மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
സ്കൂളുകളും കോളേജുകളുമൊക്കെ തുറക്കുകയും പുതിയ അധ്യയന വർഷം ആരംഭിക്കുകയും ചെയ്യുന്ന സമയമാണിത്. തമിഴ്നാട്ടിലും മറ്റുമായാണ് വിദ്യാർത്ഥികൾ പലരും തുടർ പഠനം നടത്തുന്നത്. ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കുന്നതിൽ നേരിടുന്ന കാലതാമസം തോട്ടം മേഖലയിലെ കുട്ടികൾക്ക് വിനയാകുന്നുണ്ട്. തുടർ പഠനത്തിന് പോകേണ്ടുന്ന കുട്ടികൾക്കാണിത് ഏറെയും തിരിച്ചടി സമ്മാനിക്കുന്നത്. ഇക്കാര്യത്തിൽ തോട്ടം തൊഴിലാളികൾക്കിടയിൽ പ്രതിഷേധം രൂപം കൊണ്ടു കഴിഞ്ഞു. പ്രതിഷേധ പരിപാടികൾക്ക് ചില സംഘടനകൾ തയ്യാറെടുക്കുന്നുമുണ്ട്. ഇക്കാര്യത്തിൽ പ്രശ്നപരിഹാരമുണ്ടാകണമെന്നാണ് ആവശ്യം. News desk Youtalk.